ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அண்ணங்க வந்து அசாம்லேருந்து வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இறால் குட்டைக்கு இதை பாருங்கள், இறால் குட்டையில் தான் தங்கி டூ இயர்ஸாக வந்து இங்கே தங்கி தான் ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம ஏரியாவில் சதுப்பு நில காட்டில் வந்து ஒரு இறால் குட்டை இருக்குது. இந்த இறால் குட்டைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்க வந்து ஹிந்திக்காரங்க அண்ணன். இதை பாருங்க, உங்கள் பேர் என்ன? பேர் நேம் நேம் அசீஸ். உங்கள் பேர்? ஆ, பிரதில். சரி சரி, ஓகே ஓகே. டூ இயர்ஸ் வந்து பர்மனெண்ட் போட்டு தான் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். இறால் குட்டைக்கு வந்து தண்ணி வந்து ஏகப்பட்டு ஏறிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதை பாருங்கள், இந்த தண்ணி வந்து இந்தாண்ட இருந்து இந்தாண்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தானே? அப்படி தானே? எப்படி இப்போ அதுக்கு தானே இந்த அடுப்பு அடைக்கிறீங்க? இதை பாருங்கள் நண்பர்களே, இந்த கட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து தடுக்கு போட்டு, இதை பாருங்கள் நல்லா காமிக்கிற மாதிரி இருக்கு. குறுக்க தடுக்கு போட்டு காலால் வந்து சேரை கு சேரை கொட்டி அதை வச்சு நல்லா மிதித்து அமுக்கி விட்றாங்க பாருங்கள். இதை போடுறாங்க பாருங்க, அந்த அண்ணன் வெட்டி போடுறாங்களா? இங்கே பாருங்கள், அந்த அண்ணன் வெட்டி போடுறாங்க. அதை போட்டு அண்ணன் டைட் பண்ணுறாங்க. டைட் பண்ணால் வந்து அந்தாண்ட இருக்கிற தண்ணி நண்பர்களே இந்தாண்ட வராது, சரிங்களா? இறால் குட்டைக்கு இந்த தண்ணி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் டைட் பண்ணி அமுக்குறாங்க. இதை பாருங்கள், ஒர்க் நடக்குது பாருங்கள் நண்பர்களே. சரி, நமக்கு இது ஒரு வீடியோ கிளிப் இருக்குது தான் நான் எடுக்க வந்தேன் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த கண்டென்ட் பண்ணுறதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும், ஆதரவாக இருக்கும். இதெல்லாம் நீங்களாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை நண்பர்களே. அதனால தான் ஒரு வீடியோ வீடியோவாக பண்ணுறோம். நம்ம நமக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதாவது இவங்க வந்து இப்போ ஹிந்திக்காரங்கன்னா பேர் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் வந்து இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த மாநிலத்தில், வட மாநிலத்தில் போய் நம்மளால ஒர்க் பண்ண முடியாது, சரிங்களா? உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்தில் நம்மளால் செய்யவே முடியாது. இவங்க வந்து தைரியமாக செய்கிறாங்க பாருங்கள். நம்ம ஏரியாவில் பாருங்கள் எப்படி எவ்வளோ ஆழமாக அழுத்துறாங்க பாருங்கள்.